தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் இருபால் ஆசிரிய சகோதர சகோதரிகளுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் என் அன்பிற்கினிய மாணவிகளுக்கும் நம் நாட்டினுடைய 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்வு அடைகிறேன். நாம் இன்று நமது நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொத்துரிமை, எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றுவதற்கான உரிமை, நம் நாட்டின் எந்த மூலையில் வேண்டுமானாலும் வசிப்பதற்கான உரிமை என பல உரிமைகளையும் பெற்று சுதந்திர நாட்டில் இன்று நாம் வாழ்கிறோம். இன்றைக்கு நாம் நம்முடைய தேசிய கொடியை நெஞ்சில குத்தி சந்தோஷமாக இந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் ஆங்கிலேயர் காலத்தில் இந்த தேசிய கொடியை வச்சிருப்பதற்கு கூட அன்றைக்கு நமக்கு உரிமை கிடையாது. இந்த தேசிய கொடியை கையில் வைத்திருந்ததற்காகவே ஒருவன் அடித்து கொலை செய்யப்பட்டான் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அப்படிப்பட்டவர்தான் நம் நாட்டினுடைய கொடிகாத்த குமரன் என்று அழைக்கக்கூடிய திருப்பூர் குமரன். சென்னிமலையில் பிறந்தவர், ஆனால் திருப்பூரில் வாழ்ந்தவர். காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்திற்காக அழைப்பு விடுக்கிறார். திருப்பூரில் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஊர்வலம் நடைபெறுகிறது. கலந்து கொண்டவர்கள் மொத்தம் 9 பேர் தான். அதில் நம்ம திருப்பூர் குமரனும் ஒருவர். நம்முடைய நாட்டினுடைய தேசிய கொடியை பிடித்து ஊர்வலமாக தெருக்களில் நடைபோடுகிறார். தேசிய கொடி முன்ன எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய அசோக சக்கரத்துக்கு பதிலாக அந்த கொடியில நடுவுல ராட்டை சின்னம் இருக்கும். அந்த கொடியை ஏந்திக்கிட்டு திருப்பூர் குமரன் இன்னும் மற்றும் 8 பேர், மொத்தம் 9 பேர் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலேய காவலர்கள் அங்கே வர்றாங்க. ஊர்வலம் போகக்கூடாதுன்னு தடை போடுறாங்க. கொடியை பிடித்திருப்பதற்கும் தடை போடுறாங்க. ஆனால் திருப்பூர் குமரன் கேட்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு கையில் அந்த கொடியை நழுவ விடவே இல்லை. ஓங்கி அடிக்கிறாங்க அவரை. ஆனாலும் அவர் தன்னுடைய கையில் வச்சிருந்த கொடியை விடவே இல்லை. அடித்து பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்க, பின்னாடி மண்டையில் ஓங்கி அடிக்கிறாங்க. மூளை அந்த இடத்துலயே சிதறி கீழே விழுந்துடுறாரு. ஆனாலும் அவர் கையில் வச்சிருந்த அந்த கொடியை விடவே இல்லை. மூளை சிதறி நடு தெருவில் கிடக்கிறார். ஆனால் அவர் பிணத்தை 4 நாள் வரைக்கும் கூட யாரும் வந்து வாங்கிட்டு போக வரலை. ஏன் அப்படின்னா, அவருடைய உறவினர் என்று திறந்தாலோ அவருக்கு தெரிந்தவர் என்று தெரிந்தாலும் ஆங்கிலேயர்களுடைய தண்டனை பன்மடங்கு இருக்கும் இல்லையா? அதனால யாருமே வந்து அவருடைய உடலை வாங்க கூட வரலை. 4 நாளுக்கு அப்புறம் நகராட்சி மூலமாக தூளி பிணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவரை அனாதை பிணமாக கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க. இப்படியெல்லாம் தன்னுடைய உயிரை நீத்தவர். அவருக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 24 வயசு தான். அவருக்கு திருமணமும் ஆகிவிட்டது. அவருடைய மனைவி ராமாயி. அவருக்கு வயது என்ன நினைக்கிறீங்க? வெறும் 16 வயது தான். அந்த 16 வயதிலேயே தன்னுடைய கணவனை இழந்து விடுகிறார் ராமாயி.
அவர் எவ்வளோ நாள் வாழ்ந்தார் தெரியுமா? 90 வயது வரைக்கும் வாழ்ந்தார். அம்மா கூட சொன்னாங்க, நம்ம கொடியிலேருந்து பூக்கள் விழும்போது நாம் அதற்கு கைத்தட்டக்கூடாது, வணங்க வேண்டும் என்று. காரணம் என்ன தெரியுமா? அந்த பூக்கள் நம் நாட்டிற்காக உயிர் நீத்த தியாகிகளுக்காக செலுத்தக்கூடிய அஞ்சலி. எனக்கு அதை பார்க்கும்போது இப்படி உயிரை விட்ட எத்தனையோ கணவன்மார்களுடைய மனைவிகளின் கூந்தலிலிருந்து விழுந்த பூவாக எனக்கு தோன்றுகிறது. ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு எதிரில் நிற்கவே பயப்பட்ட காலகட்டத்தில், வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் வரி என்று எதிர்த்து கேள்வி கேட்டவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அதற்காக அவருக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? தூக்கு மேடை. ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு கயத்தாறு என்ற இடத்தில் தூக்கிலிடப்படுகிறார். அவர் மட்டுமல்ல, அவரைப் போலவே அவருடைய தம்பி ஊமைதுரை, சிவகங்கை ஆண்ட மருது சகோதரர்கள் இவர்களும் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டுதான் இறந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் இது போன்ற வீர உணர்வையும் சுதந்திர வேட்கையையும் ஊட்டியவர்களுள் பாரதியாரும் ஒருவர்.
நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே.